ஏன் ஆடு மேய்க்குது ஆட்டுக்கார இருக்கும், காடு பூரா பச்சையா இருக்கு, அங்கெல்லாம் மேய்க்க இடையில என் வய தலைமாட்டுல வந்து மேய்ச்சிட்டு இருக்கேன். தலைமாட்டுல வந்து தூர பத்துமையா ஆட்டை நீ இப்படிதான் இங்க வந்து மேய்ச்சிட்டு இருப்ப, நீ இல்லாத நேரம் வயல்ல வந்து விழுந்துருமியா. நானே தண்ணி இல்லாம நஞ்சு காயப்பட்டு காயப்பட்டு பாய்ச்சிட்டு கிடக்க, மாட்டுக்கு சாவியாதான் இருக்கலாமான்னு நீங்க மொத்தமா விட்டு மேய்ச்சிட்டு போலான்னு நினைக்கிற. தூர பத்துமையா உங்க ஆட்டை.
என்ன கோபால், என்ன அடுத்த ஊருக்காரன் அவன் வயல்ல இருந்து விட இப்படி சண்டைக்கார, உள்ளூர்காரன் அது எப்படி வயல்ல இருந்து? சரி நம்ம மாமா மச்சான் வயலாச்சுங்கிறது தெரியும்னா விட்டு மேய்ச்சிட்டு போகாம காடு பூரா காஞ்சி கிடக்கு, ஒரு இடம் நிக்க மாட்டேக்க, லேசா பச்சையா இருக்கு மேயின்னு வந்து பார்த்தா நீ என்ன இப்படி சண்டைக்கு வர? சே நான் நம்ம மாமா மச்சான் அங்க கொண்டு விட போனா அடுத்த ஆள் அங்க கொண்டு விடுவா, நான் சண்டை படாத.
மாமா மச்சான் நம்ம உறவுக்கு நமக்கு தான் தெரியும், ஆடு மாட்டுக்குமா தெரியும். நம்ம மாமா மச்சான் வயல் அங்க போய் மேயக்கூடாதுன்னு. மாட்டுகளுக்கு எங்க பச்சையா இருக்கோ ஆட்டுகளுக்கு அங்கதான் போய் மேயணும்னு நினைக்கும். அப்புறம் மாமா மச்சான பேசி என்ன ஆகுது, மேய்ஞ்சு பயிர் திரும்ப வரைய போகுது. இப்படி பேசிட்டு இருக்கிற தூர பத்தினா மாமா மச்சான் மாமா மச்சான்ட்டு உமர் மேய்ச்சிட்டு போயிரு. எனக்கு என்ன ஆகுது, எனக்கு என்ன கிடைக்க போகுது? ஒண்ணும் கிடையாது. என் ஆத்தாட்ட அறுப்பு தான் கிடைக்கும் எனக்கு. தூர பத்திட்டு போமையா.
என்ன கோபால் விடியல இங்க விட்ட மேய்க்கி போறேன், இப்படி சிடு சிடுன்னு மூஞ்சி அடிச்சு பேசிட்டு இருக்க. செத்தியில விட்டுட்டு மருத்துவரை பத்தி போறேன். செத்தி விட்டுட்டு போனா காட்டுலயும் செத்தி நிக்கும். ஏன்னா எங்க அஞ்சாறு புல்லு இருக்கு மேய்ச்சிக்கிடும். காட்டுல ஒண்ணு இல்லைன்னு எங்கன்னா விட்டுருக்கு. மாறி மாறி ஏன் சண்டைக்கு வேற சும்மா இரு செத்தி நான் தூர பத்திடுவேன்.
சரி சரி என்ன செய்ய, சொந்தக்கார ஆயிட்டே அதுக்கு முகத்துக்காண்டி விட்ட செத்தினா விட்டுட்டு மாதிரி தூர பத்து வயல விட்டு மேய்ச்சா தெரிஞ்சிச்சா ஊர் தெரியும் வந்து சண்டை தானே சண்டை போடுவோம் பத்தியா. ஆமா ரொம்ப நேரம் விட்டுட்டு இருக்கேன், செத்தினா தூர பத்திடுவேன். நான் வீட்டுக்கு போன எனக்கு வேலை சொல்லி கிடக்குங்கன்னு நின்னு ஒன்ன பாத்துட்டு கிடக்குன்னு யாரும் இல்ல.
சரி கோபால், அது எப்படி வயலோட நான் ஒரு சம்சாரிதால அந்த கோடை நேரத்துல தண்ணி வச்சு பயிர்களை காப்பாத்துறது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியுதால செய்யும். அது எப்படி வயலோட வயலெல்லாம் விட மாட்டேன். சரி உன் பொண்டாட்டி குழந்தை பிறந்துட்டே பிறக்கலையா? முந்தைய வளக பண்ணி கூட்டு போனாவில இன்னுமா பிறக்கல?
குழந்தெல்லாம் பிறந்துட்டு எனக்கு பையன் பிறந்திருக்கான். பையன் வந்து ஆஸ்பத்திரில இருந்து வீட்டுக்குலாம் வந்தாச்சு. சரி போறதுக்குன்னு ஒரு எட்டு தண்ணி வச்சுட்டு போயிருமே. அந்தியால வந்து மோட்டர் அடிக்கணும், கரண்ட் இருக்கோ இல்லையோ தெரியல. இப்ப எப்ப கரண்ட் இருக்கு எப்ப கரண்ட் இல்லைன்னா சொல்ல முடியல. திடீர்னு வருது திடீர்னு போகுது. ஒரு தண்ணி வாயாம கடந்து போமாட்டா சரி மோட்டர் அடிச்சு விட்டு தண்ணி பச்சை மாதிரி ஆச்சு குளிச்சுட்டு போயிரும் வீட்டுக்கு ஒரு அடி. அப்புறம் வீட்டுல இருந்து கிளம்பி போயிடலாம்ல அப்படின்ட்டு தண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
பையன் பிறந்துட்டான், அப்ப புள்ள பிறந்து ரொம்ப நாள் ஆயிட்டா. ஒரே ஆளு ஊருக்குள்ள பேசுன மாதிரி தெரியல. நேத்து கூட என் பொண்டாட்டிட்டு கேட்டேன், எப்படி அந்த கோபால் பொண்டாட்டி எப்பவுமே வளகா பண்ணி கூட்டு போனா இன்னுமா குழந்தை பிறக்கல அப்படின்னு கேட்டேன். பிறந்தாதான் சொல்லுவா அவளை அப்படின்ட்டு என் பொண்டாட்டி பிறந்துட்டுன்னா அப்போ ஆம்பளை பத்துட்டானா உன் பொண்டாட்டி, பொம்பளை பத்தா உங்க ஆத்தா எப்பா சும்மா அந்த பிள்ளைய இருக்க விடாம சண்டை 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 போடுறதுல பொம்பளை பிள்ளை பத்தத்தை மேலும் பிள்ளை சண்டை போடுவா. நல்ல வேலை ஆம்பளை பிள்ளை பத்தா.
நல்ல வேளை எனக்கு ஆம்பளை பிள்ளை வந்துச்சு. நானும் பொம்பளை பிள்ளை பிறந்தமோன்னு வயித்துல நெருப்ப கட்டிக்கிட்டு இருந்தேன். நகை போற போக்கு என்ன விலை போகுது. ஏன் அப்பா ஒரு பவுன் 1 லட்சத்துக்கு வந்துரும் போல. அப்படிலாம் விலை நாளுக்கு ஒரு நாள் ஏறிக்கிட்டு போகுது தாறுமாறா. பொம்பளை பிள்ளை பிறந்தா அதுக்கு நகை சாக்குன்னு நான் சின்ன ஆள் ஆயிப்போம். ஆம்பளை பிள்ளை பிறந்துட்டேன் கிணத்தாங்களே அவனை கொடுத்து நம்ம சும்மா இருந்துட்டு போகலாம்.
அது சரி, எந்த பிள்ளையா இருந்தா எந்த பிள்ளையா இருந்தாலும் நம்ம வளர்க்கதால செய்யணும். வளர்த்து படிக்க வச்சாதான் ஆளாக்கி விட்டா நமக்கு ஒரு நிம்மதியா இருக்கும். அது பொம்பளை பிள்ளையா இருந்தானே ஆம்பளை பிள்ளையா இருந்தானே நகையும் அப்படிதான் ஏறுது. என்ன செய்யனே தெரியல. நானும் ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கேன். அதுக்காக கல்யாண வயசு வந்துட்டு நகை போற போக்க பக்கத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு எனக்கு பயமா இருக்கு. என்ன செய்ய மாதிரி கல்யாணம் பண்ணி கொடுத்துதான் ஆகணும். மாப்பிள்ளை வீட்டுக்காரன் ஒவ்வொருத்தரும் வந்துகிட்டு தான் இருக்கான். ஒரு நல்ல இடமா இருந்தா கல்யாணம் பண்ணிக்கணும்னு பாக்க வாரம் பூரா நகையை தான் நிறைய கேட்கான். 20 போடுங்க 50 போடுங்க, எது சும்மா கொடுக்குற மாதிரி அப்படிலாம் நகையை கேட்கானுவா.
சரி சரி ஒரு வாரமா நின்று மேய்ச்சிட்டு போற வீட்டுக்கு ஆள் இல்ல. வயல் விட்டு மேய்ச்சிட்டு மேய்ச்சிடாத. நான் என் மோனை பார்க்க போறேன், போயிட்டு வரேன். அந்தியால ஊர் திரும்ப அங்க இருக்க முடியாது, பால் கறக்க வர வரணும். நான் நின்று பேசிட்டு இருக்கேன், யாரும் இல்லை, நான் போயிட்டு வரேன்.
எல்லாம் கோபால 2 நாள் அவனை ஆளே காணுமல. அவன் வீட்டுக்கு வந்தானே அவனை பார்க்கணும் பழக்கம் வரணும்னு பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு எனக்கு. அதான் பார்த்துட்டு போனேன்னு வந்து ஆளே காணும். எங்கெல்லாம் போனேன்? இப்ப தண்ணியா பாய்க்க வந்த மரத்துக்கு.
தண்ணி பாய்க்கணும்னு பார்த்தா மரம் ரொம்ப வாடி போச்சு, வெயில் அப்படிதான் அடிக்கு. தண்ணி பாய மாட்டேன், மரம் எது காஞ்சி போமன்னு சரி அந்த உலக்கு தண்ணி செடி நேரம் பாய்ச்சிட்டு போவோம் அப்படின்னு வந்தேன். என் மோனை பார்க்க போறேன், எனக்கு போன நேரம் வேற ஆயிட்டு நின்னு பேசுற நேரம் இல்லை, சின்ன போயிட்டு வரேன்.
எல்லாம் ஆஸ்பத்திரில இருந்து வந்துட்டா உன் மோனை பார்க்க போறேங்க. நானும் வரணுமே பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். தனியா போனா ஊர் வேலை தெரியாத, கல்யாணம் தனியா போனது ஊர் எந்த முக்கில் அடக்கு எந்த மூலை அடக்குன்னு தெரியலையே. அவன் கூட அதான் நீ கூட்டு போயிருவா, இல்லைன்னா அங்க போய் தெரு தெருவா கேட்ட அலையணும். அவன் கூட வரட்டால எப்பவும்ல போற நீ?
நானே நேரம் ஆயிட்டு அவசர அவசரமா தண்ணி பாய்ச்சி போட்டு போனேன்ட்டு வந்திருக்கேன். நீ என் கூட வரீங்க, நீ மாறல மெச்சுடக்க உடனே வீட்டுக்கு போய் கிளம்பி எடுத்து வந்து நேரம் ஆயிருமே. நீ சேலை கட்டி வேற ரொம்ப நேரம் ஆக்குவியே, எப்ப வேற அந்த ஆள வீட்டுக்கு வேற வரணும். நான் பால் கறக்க புருஷன் வீட்டுல இருக்கானா வேலைக்கு போயிட்டான், நான் மாடு யாரு பாப்பா?
வீட்டுலதான் இருக்கான். அவனை மாடை எடுத்துவான், மாடை ஊத்துவானா அவனுக்கு வலிக்கு. நீ மேய்க்கு பையன் என்னையா மேய்க்க வச்ச அப்படிங்க. பால் ரூபா மட்டும் கணக்கா வாங்கிறான் பத்திக்க. ஒரு வேலை செய்ய மாட்டான் மாட்டுக்கு. அப்படிதான் சண்டை போடுறான் மாட்டுக்கு ஏதாவது வேலை செய்யணும்னா. நீ சொல்லிட்டு பையன், நான் உன் கூட வந்துருந்தேன். அவனுக்கு வரச்சா நான் வந்துருவேன் அவன் கூட.
சரி போற வழியில அவன் வீட்டுல சொல்லிட்டு போறேன், அவன் மாடு மேய்க்க வந்தா சரி, மாடு மேய்க்க நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னா நான் என்ன செய்யட்டும்? சொல்லிட்டு போறேன், வந்தா வா, வந்தாலும் சீக்கிரம் கிளம்பி என் வீட்டுக்கு வந்துடும், அப்படி சேர்ந்து போயிடலாம். இல்லைனாலும் செத்த நேரம் இருந்து பாப்பேன், நீ வர நேரம் நான் கிளம்பிடும், பிரியாமல வருத்தப்படாத.
சரி போகும்போது ரேட்டு சொல்லிட்டு போ. வரலன்னா அவனுக்கு ஒரு அந்தியால அவனுக்கு இருக்கு. சொல்லிட்டு போ, எப்படி வருவான், வராம எங்க பாப்பான் அவன் பிள்ளைய பார்க்கணும்ல, என்னைக்கா இருந்தாலும் பார்க்கதான் செய்யணும், பார்க்காம இருக்க முடியாது. சரி, சொல்லிட்டு போ, என்னதான் பாப்போம்.
சரி சொல்லிட்டு பாரு, அவன் மாடு மேய்க்க வாரான்னு சொன்னா நான் கிளம்பி என் வீட்டுல இருக்கேன், நீ சீக்கிரம் வீட்டுக்கு போயா, கிளம்புனா என் வீட்டுக்கு வந்துரு. அங்க போய் நின்னுட்டு அந்த சேலை விட்டு இந்த சேலை விட்டு நேரம் ஆக்கிட்டு இருக்கா தாயே, எனக்கு அங்க போயிட்டு வரணும். நேரம் ஆயிட்டு அப்புறம் இங்க ஏன் ஆத்த சண்டைக்கிறோம், பொண்டாட்டி வீட்டுக்கு போனா அந்த ஆள் அங்க போய் இருந்துக்கிடுவாங்க, பால் எவன் கறக்கான் அப்படின்னு ஏன்டா சண்டைக்கிறோம், அவட்ட பதில் சொல்ல முடியாது. அதனால சீக்கிரம் வந்துரு நீ.
நான் என்ன முடியா நிறைய வச்சிருக்கேன், தலை சீவனும் பூ வைக்கணும்ட்டு. அதெல்லாம் நேரம் ஆகாது. குளிக்கணும், சேலையை மாத்தணும், உடனே வந்துடுவேன். நான் தான் அதெல்லாம் நேரம் ஆக்க மாட்டேன். என் புருஷனை மட்டும் சொல்லிட்டு போ மறக்காம.